தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி நிர்வாகிகள் அவர்களுக்கும் தொண்டர்கள் அவர்களுக்கும் என்னுடைய வரவேற்பை கூறுவதற்கு வந்திருக்கிறேன். மத்திய மற்றும் கிழக்கு மாவட்ட தலைவராக உள்ள சபின் அவர்களை முதலாவதாக நான் வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். மன்னிக்கவும், மேற்கு மாவட்டம். அதுபோன்று எனக்கு கட்சி நிர்வாகிகளுடைய பெயர் பர்சனலாக எனக்கு ரொம்ப தெரியாது. அதனால் உங்களை எல்லாரையும் நான் ஒட்டுமொத்தமாக வரவேற்கிறேன். இப்போது நான் வந்து மேடை பேச்சுகள் பல பேசியிருக்கிறேன். ஆனால் இது கட்சி முறையிலே என்னுடைய முதல் மேடை பேச்சு. ஆனால் நான் ஜென்ரலாக சில விஷயங்கள் எதனால் நான் தமிழக வெற்றி கழகத்தினால ஈர்க்கப்பட்டேன், நான் இந்த கட்சிக்கு வர்றதுக்கு எது எனக்கு ஒரு உந்துதலாக இருந்தது என்பதை நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்தியா வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. அதாவது இந்தியாவை பொறுத்த மட்டும் நமக்கு வந்து ஒரு மல்டி பார்ட்டி சிஸ்டம், அதாவது ஒரு சிங்கிள் பார்ட்டி இல்லை, ஒரு செகண்ட் பார்ட்டி இல்லை, மல்டி பார்ட்டி சிஸ்டம் இருக்கலாம். நம்முடைய கட்சி தலைவர் தளபதி விஜய் அவர்கள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு ஆக்டர், இந்த வேர்ல்ட் லெவலே ஒரு ஃபேமஸான ஆக்டர். அவர் இந்த பீக் ஃபீல்டில் இருக்கிறப்போ அவருடைய இந்த பாராட்டு பெருமையெல்லாம் விட்டுட்டு எனக்காக பண்ண மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணுங்கிற ஒரு ஆசையில ஒரு பாசத்துல வந்து அவருடைய ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை விட்டுட்டு மக்களுக்காக பணியாற்ற வந்திருக்கிறார். தவெக கட்சியை பொறுத்த மட்டும் மற்ற கட்சியை வந்து எந்த அளவுக்கு இல்லாத அளவுல ஒரு இளைஞர்களோட ஒரு பலத்தை நாம் பார்க்க முடியுது. குறிப்பாக பிப்ரவரி 2, 2024 கட்சி தொடங்குறேன் அப்படின்னு ஒரு ஆரம்பிச்சு பனையூர் இல்லத்துல அவங்க வந்து கட்சி கொடியை நாட்டி தொடங்குறாங்க. அந்த கட்சி தொடங்குற ஒரு ஷார்ட் டைம்ல நீங்க கூகுள் பண்ணாலே தெரியும் 5 மில்லியன் மெம்பர்ஷிப்பை தாண்டிடுச்சு. இவ்வளோ பீக்ல ஃபர்ஸ்டா ஒரு கட்சி தன்னுடைய மெம்பர்ஷிப்பை தாண்டினது தவெக தான் முதலான கட்சி. இதுல வந்து குறிப்பாக நம்முடைய கட்சி தலைவர் விஜய் அவர்கள் இந்த கொள்கை தலைவர்களை வெளியிடுற பொழுது அவர் எவ்வளவு ஒரு சிந்தனையோட, ஒரு முற்போக்கு சிந்தனையோட ஃபியூச்சருக்கு நமக்கு இந்த ஐடியாலஜிஸ் தேவைப்படணும், இந்த ஐடியாலஜி தான் நம்மளை தமிழ்நாட்டை வந்து மிக்க ஒரு பாலமாக இருக்கும்னு நினைச்சு ஐடியாலஜி லீடர்ஸை வந்து வெளியிடுறாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், காமராசர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள். இவங்களை பொறுத்த மட்டும் இவங்களுக்கு என்ன சிறப்புனா, இவங்க எல்லாருமே ஜாதி, மதம், இனம் இவற்றுக்கு எதிரானவர்கள். ஏன்னா மனிதர்களாகி பிறந்த எல்லாருமே சமம், இரத்தத்தால் அனைவரும் சமம் என்கிற ஒரு கோட்பாட்டுல ஸ்ட்ரிக்டா இருந்தவங்க. இன்னுமா இங்க பார்க்கணும்னா இவங்க வந்து பெண்களுடைய உரிமைகளுக்கும் பெண்களுடைய பாதுகாப்புக்கும் விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணவங்க. கூட பார்லமெண்ட்ல ஒரு விமன்ஸ் ரிசர்வேஷன் பில் 2023 பாஸ் பண்ணியிருக்காங்க. அதோட நோக்கம் என்னன்னா 33% ஆஃப் விமன் வந்து கேண்டிடேட்ஸ் வந்து பார்லமெண்ட்ல வரணும். இவ்வளவு ஒரு டெக்னாலஜிக்கலி என்ஹான்ஸ்டா ஆன பிறகும் இன்னைக்கு நீங்க ஒரு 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 வார காலத்துல நியூஸ் பேப்பர் பார்த்தா போதும், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் எவ்வளவு நம்மளுடைய சொசைட்டில வேரூன்றி இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் யார் பண்றான்னு பார்த்தா பொலிட்டிக்கலி வெல் பேக்கப் உள்ளவங்க எல்லாம் ஈஸியா பண்றாங்க. இந்த லால இருக்க சில லூப் ஹோலை வச்சு ஈஸியா தப்பிச்சிடலாம்ங்கிற விஷயத்தை வராங்க. இப்போ ரீசெண்டா நடந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் நமக்கு தெரியும். இந்த விஷயம் கேள்விப்பட்டதுமே நமது தலைவர் தளபதி விஜய் அவர்கள் உடனடியாக ஒரு கட்சியிலிருந்து ஒரு சர்க்குலர் வெளியிடுறார்கள். தமிழகத்தில் இருக்கிற சகோதரிகள் அனைவருக்குமே நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கும் நான் நம்புறேன். அது மட்டும் அதோட வெளியிட பேருக்கு வெளியிடாம கவர்னரை போய் சந்திக்கிறார்கள். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்டா ஸ்ட்ராங்கா ஒரு வாய்ஸ் கொடுக்குறாங்க. விமன் ஹராஸ்மெண்ட்டுக்கு எதிராக நிச்சயமா ஒரு வலுவான ஒரு ஆக்ட் வேணும், இந்த ஆக்ட் இருந்தாதான் நிச்சயமா வந்து நம்மளை வந்து எம்பவர் பண்ண முடியுங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த விமன் எம்பவர் மட்டும் இல்ல, இந்த எஜுகேஷன் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு பணம் இருக்கோ இல்லையோ, பொருள் இருக்கோ இல்லையோ, நிச்சயமா கல்விங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அந்த கல்விக்கு நமக்கு வந்து என்னதான் நல்லது பண்ணாலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பாராட்டுக்கு ஏங்குவாங்க. அதே மாதிரி கரெக்டா பிள்ளைகளுக்கு என்ன மனசுல தேவைப்படுது, அதே மாதிரி அவங்க 10th 12th இந்த ஃபர்ஸ்ட் 3 பொசிஷன்ஸ் எடுக்கிறவங்களை வந்து பாராட்டுறாங்க. இது அவர் அது சொந்த செலவுல பண்றாரு. அவர் நினைச்ச பண்ணாம போயிடலாம், அவருக்கு இருக்கிற ஃபேமுக்கு அவருக்கு தேவையில்லை. ஆனா கல்விங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம், கல்வி வந்து ஒரு குடும்பத்துடைய தலைவிதியை மாற்றும். அந்த ஒரு போக்கு சிந்தனையில மாணவர்கள் அனைவரையுமே வந்து அவர் உந்துதல் படுத்துறார். இது மாதிரிப்பட்ட ஒரு லீடர்ஸ் நமக்கு கண்டிப்பா தேவை. ஏன்னா ஒரு பீக் டைம்ல இருந்தவர் சுயநலம் இல்லாம தமிழகத்துக்கு ஆட்சிக்கு 2026 ஆட்சியில நிச்சயமாக பிடிக்கணும்னு வராங்க. தளபதி விஜய் அவர்கள் நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முழு தொகுதிகளை நாங்க பிடிப்போம் என்று எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கு பக்க பலமாக யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்கன்னு முழு தலைவரா நான் பர்சனலா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன். விக்கிரவாண்டியில ஒரு மாநாடு நடந்தது. நாங்களும் கொஞ்சம் பேரா சேர்ந்து போறோம். அங்க போனா அவ்வளோ ஃபுல் யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே விஜய் வரணும், விஜய் தலைவர் விஜய் வந்து வரணும், தமிழகத்துக்கு தேவைப்படுறது இந்த சினாரியோல விஜய் தேவைப்படுது அப்படிங்கிற அந்த ஒரு பாசம், ஒரு ஆக்ரோஷத்தை பார்க்க முடியுது. நிறைய கூட்டம். நாங்க போற டைம் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாய் வந்து உள்ள என்ட்ரிக்கே இது இல்லை. 10 கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் பாக்குறாங்க, எப்படியாச்சும் விஜய் அண்ணாவை பார்க்கணும், எப்படியாவது விஜய் தானே. சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து கூட அவ்வளவு ஒரு பாசம். அது வந்து யாரும் சொல்லி வர்றது கிடையாது, ஒரு மனப்பூர்வமா வந்த ஒரு இது. அதனால இவ்வளவு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு தலைவர் நமக்கு கண்டிப்பாக தேவை. இன்னுமாக இன்றைய பொலிட்டிக்கல் சூழல் பார்த்து நமக்கு பொங்கல் ஃபெஸ்டிவல் முடிஞ்சது. யூஸ்வலா வந்து பொங்கல் டைம்ல வந்து ஆளுங்கட்சிகள் எல்லாம் வந்து இதே ஆட்சியில இருக்க டிஎம்கே ஒன்ஸ் ஒப்போசிஷன் பார்ட்டியில இருந்தப்போ அவங்க சொன்னது, நாங்க வந்து பார்ட்டி கிட்ட வந்து 5000 வந்து பொங்கலுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கணும்னு நாங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கோம், ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதே இது அவங்க இந்த இப்போ ஆட்சியில இருக்காங்க. பொங்கல் பரிசுக்கு இது கேட்டா அது ஒருத்தர் சொல்றாரு, எலெக்ஷன் டைம் வர்றப்போ நம்ம பார்த்துக்கலாம். அது நமக்கு என்ன உணர்த்துதுன்னா, இந்த அரசியல் தமிழ்நாடுங்கிறது ஒரு குடும்பத்துக்கோ ஒரு மதத்துக்கோ ஒரு இனத்துக்கோ சேர்ந்தது அல்ல. தமிழகத்துல எல்லாருக்குமே வந்து எல்லாம் கிடைக்கணும். அந்த ஒரு ஐடியாவா தான் நம்ம விஜய் அண்ணா வந்து வந்திருக்காங்க. ஸோ இப்போ இருக்க ரூலிங் பார்ட்டி அவங்களோட சுயநலத்துக்காகவும் தங்களுடைய குடும்பத்துடைய பேரை காப்பாற்றணுங்கிறதுக்காகவும் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ பண்றாங்க அப்படிங்கிறத மக்களை வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் நிச்சயமாக இனி வர காலங்களில் அந்த யங்ஸ்டர்ஸ் ஒவ்வொருத்தங்களும் எஜுகேட்டடா வெல் நாலேஜா இருக்கவங்க அதை அனுமதிக்க மாட்டாங்கிறது நான் முழுப்பூர்வமா நம்புகிறேன். இன்னொரு பொறுத்து பார்த்தீங்கன்னா, இந்த தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிக்கக்கூடிய இன்னொரு மெயின் ஐடியாலஜி என்ன பார்த்தீங்கன்னா, செக்குலர் சோசியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸ், அதாவது மதசார்பற்ற சமூக நீதி. இன்னைக்கு சில கட்சிகள் வந்து மதத்தின் அடிப்படையில பலப்படுகிறாங்க. எல்லாருமே வந்து ஈக்குவல். ஆனா அந்த ஈக்குவாலிட்டியை தர்றதுக்கு இருக்கிற கூடிய சிரமங்களை நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படி எஜுகேட்டட் பீப்புள்ஸ் ஒரு பொலிட்டிக்கல் ஃபீல்ட்ல வர்றப்பதான் அதோட உண்மை தன்மைகள் நமக்கு புரிய வருது. ஸோ நம்ம நிச்சயமா 2026 எலெக்ஷன்ல தலைவர் தளபதி விஜய் அவர்களுக்கு நம்மளுடைய ஆதரவை நிச்சயமாக தெரிவிக்கணும் நான் விரும்புகிறேன். அது நீங்க எல்லாம் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். இந்த இடத்தை பொறுத்த மட்டும் ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் டாமினண்டா இருந்த இடம், காலப்போக்கில் அது காங்கிரஸ் கிட்ட வருது. எங்க அப்பா இங்க நாங்க ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி வரோம். அப்போ இந்த இடத்துல ரூலிங் பார்ட்டியான திமுகவே என்னன்னே தெரியாதுங்க யாருக்கும். அவ்வளோ ஒரு ஃபீல்ட்ல இருந்து கிராஸ் ரூட் லெவல்ல இருந்து இது பண்ணி அவங்க வராங்க. வரப்போ அந்த கட்சி தலைமைகள் வந்து உண்மையான தொண்டர்களை வந்து மதிக்கிறதுக்கு தவறிடுறாங்க. அது தாவிக்க பொறுத்தவரையில அது நிச்சயமாக நடக்காது என்பதை முழுமையாக நம்புகிறேன். தொடர்ந்து வந்து தவெக கட்சியிலே நீங்கள் ஒவ்வொருவரும் இதே எனர்ஜெட்டிக்கோட இதே ஒரு பொலிட்டிக்கல் ஃபீல்டோட நீங்க வரணும்னு நான் ஆசைப்படுறேன். இன்னுமாக விஜய் அவர்கள் குறிப்பாக எஜுகேஷனுக்கும் இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸுக்கும் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் அவர் மேல இருக்கிற நம்பிக்கை என்ன மீண்டும் மீண்டுமாக நம்மளை வந்து உறுதிப்படுத்துகிறது. 2026 elections point of view நம்ம பார்க்குறோம்னா எல்லாருமே வந்து ஒரு பேசிக் ஐடியா என்னன்னா, ஒரு நாலேஜான ஒரு நல்ல நம்மளோட பிரச்சனைகளை வந்து தானாகவே முன் வந்து ஒரு விஷயத்தை எடுக்கக்கூடிய தலைவர் கண்டிப்பா வேணும். அதுக்கு முழுக்க முழுக்க நம்முடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் ஏற்றமானவர்களை நான் முழுமையாக விசுவசிக்கிறேன். இன்னுமாக இதெல்லாம் பரந்தூர்ல ஒரு ஏர்போர்ட் இஷ்யூ January 20 வந்து அவங்க மக்களை சந்திக்க போறாரு. ஆளுங்கட்சி எவ்வளவு விஜயை பார்த்து பயப்படுறாங்கன்னா அந்த ஒரு விஷயத்துல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அவரை பார்க்கறதுக்கு அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். 2 பிளேஸ் கொடுக்குறாங்க, அதுல ஒரு பிளேஸை தான் சூஸ் பண்ணணும். ஒரு 2 ஹவர்ஸ் தான் அவங்கள மீட் பண்ணணும், அதுக்கு மேல மீட் பண்ணக்கூடாது. இவ்வளோ பர்டிகுலர் அந்த மக்களை மட்டும்தான் மீட் பண்ணணும். இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் நமக்கு எதை உணர்த்துதுன்னா, தலைவர் தளபதி விஜய் அவர்களை பார்த்து ஆளுங்கட்சியும் சரி எல்லாருமே பயப்படுறாங்க. அதனால நம்ம இதே ஒற்றுமையோடு பிறரையும் அரவணைச்சு நிச்சயமாக கொண்டு போகணும்னு நான் உங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டிருக்கேன். இன்னைக்கு நிறைய பேர் வெளி மாற்றுக் கட்சியிலேருந்து நீங்க வந்திருக்கீங்க. உங்களை எல்லாரையும் நாங்க உளமாற வரவேற்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை வந்து TVKல கண்டிப்பா நீங்க கொடுங்க. உங்களுக்கான ஒரு நல்ல தலைவராக நிச்சயமாக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வருவார்களே என உறுதியாக கூறலாம். நன்றி, வணக்கம்.
ഈ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാൻ റെഡ് ബട്ടൺ ക്ലിക്ക് ചെയ്യുക.